கரூர் திருவள்ளூர் மைதானத்தில் 53ஆம் ஆண்டு வைரப்பெருமாள் நினைவு புறா போட்டி பந்தயம் போட்டி நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட திருவள்ளுவர் மைதானத்தில் 53ஆம் ஆண்டு வைரப்பெருமாள் நினைவு புறா போட்டி பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டி சாதாபுரா, கர்ணப்புரா ஆகிய இரண்டு பிரிவுகளில் நடைபெறுகிறது. சாதாபுரா போட்டி இன்று தொடங்கியது. இதில் 16 புறாக்கள் உரிமையாளர்கள் கலந்து கொண்டு புறாக்களை பறக்கவிட்டனர். இப்போட்டியை முன்னாள் மாமன்ற உறுப்பினர் வை நெடுஞ்செழியன் மற்றும் குழுவின் மூத்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இன்று துவங்கிய இந்த சாதா புறா போட்டி 3 நாட்கள் நடைபெறும். இதில் சாதா புறாவின் கண்கள் மஞ்சள் அல்லது சிவப்பு நிறமாக இருக்க வேண்டும். சாதா புறாவின் நிறம் கருப்பு மற்றும் சிகப்பு நிறமாக இருக்கக்கூடாது. சாதா புறா ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 6 மணி நேரம் பறக்க வேண்டும். புறா உட்காரும் இடத்தில் 4 இறக்கை வெட்டுப்புறா இருக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளுடன் போட்டி நடைபெற்றது. வரும் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கர்ணப்புறா போட்டி நடைபெற உள்ளது. இந்த இரண்டு புறா போட்டிகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது.
நகர்மன்ற உறுப்பினரும் எனது தந்தையுமான அமரர் இரா வைரப்பெருமாள் அவர்களுடைய நினைவு புறா போட்டி 53வது ஆண்டு போட்டி தொடங்கப்பட்டது. இதில் சாதா புறா போட்டி முதல் முறையாக முதல் போட்டியாக துவங்கப்பட்டது. இந்த சாதா புறா என்பது காலையில் 7 மணிக்கு பறக்கட்டும், 1 மணி வரைக்கும் பறக்கட்டும், சரியாக 6 மணி நேரம் அது சரியாக பறக்க வேண்டும். அப்படி பறக்கக்கூடிய புறாக்கள் இன்று இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற 16 புறாக்களில் அதிகமாக எந்த புறா 6 மணி நேரம் கம்ப்ளீட் செய்து அதன் பிறகு அது அதிகமாக பறந்ததோ அதை கணக்கிட்டு அதில் பரிசு வழங்கப்படும். அதே போல் கர்ணப்புறா போட்டி அடுத்த போட்டியாக நடைபெறும். அந்த கர்ணப்புறா போட்டி 4 மணி நேரம் அந்த கர்ணப்புறா பறக்க வேண்டும். அது குறிப்பிட்ட இடத்துல தினமும் குறிப்பிட்ட இடத்துல அமர வேண்டும். தினமும் ஒரு முறையாக கர்ணம் அடித்து காட்ட வேண்டும். அது நடுவர்கள் மத்தியில். இப்படிப்பட்ட இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புறா போட்டிக்கு எங்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்கின்ற அமரர் இரா வைரப்பெருமாள் அவர்களுடைய நினைவு புறா கமிட்டியினுடைய உறுப்பினர் மாமா ரங்கராஜ் அவர்களாம் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற போட்டியாளர்களுக்கும் மற்றும் புறா பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கிற போட்டியாளர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து எங்களுக்கு வருடந்தோறும் வந்து நாம் ஊக்குவித்துக்கிட்ட நம்ம ஈரோடு அண்ணன் கந்தசாமி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கின்ற வெளியூர் நண்பர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே எங்களுக்கு ஆண்டுதோறும் இந்த கரூர் 53ஆம் ஆண்டு போட்டியை மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒளிபரப்பிக்கிட்டு பத்திரிகையாளர்களுக்கும் எங்களது தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் நன்றி வணக்கம்.
இதில் என்றைக்கு முடியுது, என்றைக்கு பரிசு கொடுக்குறீங்க, வேறு என்னென்ன போட்டிகள்லாம் நடக்குது?
நடைபெறுது. இப்பொழுது அந்த வெற்றி பெற்ற புறா, நான் சொன்ன இரண்டு புறாக்களிலுமே வெற்றி பெற்ற புறாக்களுக்கு மாண்புமிகு முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் MR Vijayabaskar அவர்கள் தலைமையிலே பரிசுகள் வழங்கப்படும். இந்த இரு போட்டிகளும் நடைபெற்ற பிறகு ஒரு நாள் பரிசு விழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக்
ஆனால் என்னென்ன புறா, எத்தனை வகையான புறா, எத்தனை புறா பறக்குது?
புறாக்களோட வகைகள் நிறையா இருக்குது. நம்ம இந்த போட்டியில் கலந்துக்கிற இன புறாக்கள் வந்து இரண்டே இரண்டு இன புறாக்கள் தான். இன்று தொடங்கப்பட்ட சாதா புறா போட்டி ஒன்று என்பது, சாதா என்பது சாதா புறாக்கள் வந்து அது கர்ணம் அடிக்காது. கர்ணப்புறா என்பது தினமும் கர்ணம் அடிக்க வேண்டும்.
இன்னைக்கு எத்தனை புறா இருக்கு?
இன்னைக்கு மொத்தம் நோட்டீஸில் அவங்க 17 பேர் போட்டு கையெழுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு 16 பேர் கலந்துருக்கிறாங்க. ஒருத்தர் உடல்நல சின்னனால 16 பேர் கலந்துருக்காங்க.